எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை, தொலைக்காட்சி, ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடையில் வந்து அமர்ந்திருக்கும் புது இயக்குனர் ராதா பாட்லா பாட்டில் ராதா ராதா இயக்குனர், ஜேபிபி இயக்குனர் அண்ணன் சொன்ன மாதிரி நான் அண்ணன் படம் பார்க்கல, பார்த்துட்டு உங்களுக்கு விரிவில் சொல்கிறேன். அப்புறம் அந்த ஆசன்னு நான் சொன்னோன்னே உடனே அதை ஏற்று வந்த எங்கள் அன்பு அண்ணன் எஸ் ஆர் பிரபாகரன் அவர்கள், தேனப்பன் அண்ணன் அவர்கள், கதாநாயகி அவர்கள், ப்ரொடியூசர்லாம் அப்புறம் சொல்லுவோம், செந்தில்நாதன் அவர்கள், கவிஞர் சிநேகன் அவர்கள். அவர் பாடல் மட்டும் இல்லை, இப்போ வர வர ரீல்ஸ்லேயே வந்து ஃபேமிலிக்குள்ளெல்லாம் பூந்துட்டார். எங்கள் வீட்டில் என் ஒய்ஃபு, பையன் எல்லாம் அவங்க ரீல்ஸை தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஃபேமிலியோட ரொம்ப நெருக்கமாக இருக்குது. அவங்க போடுற ரீல்ஸும் ஒன்று ஒன்றுமே ஒரு கவித்துவமாகவும் ஒரு நல்ல கண்டென்ட்டாகவே தேர்ந்தெடுத்து போடுறாங்க. சூப்பர், வாழ்த்துக்கள். அடுத்து மாமா ரோபோ சங்கர் மாமா அவர்கள் கூப்பிடலனாலும் வந்துடுறாரு, ஏன்னா இது அவர் வீட்டு ஃபங்க்ஷன். அதனால அதனால மாமா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து நம்ம கோகுல் பங்காளி, அந்த நேரத்தில் வந்து நம்ம தாம் பங்காளி, கோகுல் பங்காளி அவங்களுக்கு அவங்க வந்து இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு அவங்க வந்து ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா இந்த படத்தில் வந்து முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டதே அவங்க வீட்டில் தான். சுந்தர் பங்காளி வந்து இது மாதிரி உடனே வாங்க ஒரு சும்மா பேசுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அங்கே போனால் அவங்க மூணு பேர் இருந்தாங்க. என்ன பேசுவாங்க, எங்கேயாவது பர்த்டே பார்ட்டி இப்படி ஏதாவது பேசி ஃப்ரீயாக இருக்கீங்களான்னு கேட்பாங்கன்ட்டு பார்த்தா இந்த ஒரு படம் எடுக்கலான் இருக்கான், என்ன கருணாசன் நடிக்கிறாரு, கொஞ்சம் கதையை கேட்குறேன். அட என்ன உங்களை உடனே கேட்போம் அப்படின்னா உடனே டைரக்டருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. அடுத்த நாள் இந்த கதையை கேட்டோம். அதனால் அந்த படம் வந்து உருவானதே தாம் பங்காளி வீட்டில் தான். அதுக்கப்புறம் வந்து டைரக்டர் வந்தார், கதை சொன்னார், ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்புறம் தான் வந்து ப்ரொடியூசரே நான் மீட் பண்ணோம். எல்லோரும் சொன்ன மாதிரி ப்ரொடியூசர் சிவா கலரி அவர்கள் வந்து அண்ணன் சொன்ன மாதிரி உண்மையிலே அவர் ஒரு வெளுத்த தாய்ப்பால் தான். ஏன்னா ரொம்ப அவர் ஒரு ஒரு வாக்கு கொடுத்தா அதை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறதுல ரொம்ப மெனக்கெடுவார். அந்த மாதிரி ஒரு நல்ல கதையை பண்ணணும், ஒரு காசுங்கிறது முக்கியம் இல்லை, நம்ம நம்ம ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு நல்ல படம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு தயாரிப்பாளர். அந்த அளவுக்கு ஒரு நல்ல கதையாக செலக்ட் பண்ணி அதுக்கான கதாபாத்திரங்களுக்கு நல்ல நல்ல ஆர்டிஸ்டை செலக்ட் பண்ணி சிறப்பாக ஒரு டைரக்டரையும் அறிமுகப்படுத்தி இன்னைக்கு இந்த ஒரு மேடையில் எல்லாரும் உட்காந்துருக்கோம்னா அதுக்கு வந்து சிவா கலரி அவர்கள் ரொம்ப முக்கியமான காரணம். அவர் இதேமாரி நல்ல நல்ல படங்களாக நடிக்கணும், அதில் நாங்கள்லாம் நடிக்கணும்னு ஆசைப்பட்றோம். அப்புறம் இந்த படத்தோட இயக்குனர் மைக்கேல் அவர்கள். ஏன்னா நான் நிறையா வந்து புதுமுக இயக்குனர்களோட வேலை பார்த்துருக்கேன். நான் வேலை பார்த்த புதுமுக இயக்குனர் எல்லாமே இன்னைக்கு கொஞ்சம் ஒரு பெரிய டைரக்டராக இருக்கிறாங்க. அந்த வகையில் இவரும் ஒரு பெரிய டைரக்டராக வருவார். ஏன்னா எல்லாருமே நான் ஒரு பசங்களாக இருக்கட்டும், களவாணியாக இருக்கட்டும், நிறைய படங்களில் வந்து எல்லாமே அவங்களோட வாழ்க்கையிலேருந்து சில விஷயங்களை, அவங்க அனுபவப்பட்ட விஷயங்களை வந்து இந்த படத்தில் வந்து அந்த ஹீரோ மேலே சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி இதுலேயும் நம்ம மைக்கேல் பிரதர் வந்து அவர் வாழ்க்கையில் நடந்த இந்த இன்சிடெண்ட்டை வந்து இந்த ஹீரோ கதாபாத்திரத்து மேலே அந்த ஃபேமிலி இன்சிடென்ட்லாம் நிறைய விஷயங்கள் அவர் லைஃப்பில் நடந்ததை இது சொல்லியிருக்கிறாரு. அதனால் அதில் கொஞ்சம் வந்து ஒரு உயிர் இருக்கும், ஜீவன் இருக்கும். நம்ம பார்க்கும்போதும் நமக்கு அந்த இது உணர முடியும். அதனால் வந்து அவர் ஒரு இனிமேல் வந்து ஒரு பெரிய நல்ல டைரக்டருங்கிற ஒரு இடத்துக்கு கண்டிப்பாக வந்துடுவார். நிறைய படங்கள் பண்ணணும். அம்மா, ஏன்னா அவங்க குடும்பம் வந்து ரொம்ப அருமையான ஒரு அழகான குடும்பம். அவங்க ஃபேமிலிலாம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வருவாங்க. அம்மாவாக இருக்கட்டும், அவங்க சிஸ்டர்ஸ், அப்புறம் அவங்க ஒய்ஃபு, பசங்க எல்லாமே வந்தாங்கன்னா ஒரு ஒரு குடும்பம்னா ஒரு ஒரு கூட்டாக, ஒரு ஜாலியாக, ஒரு அது ஒரு வித்தியாசமான ஒரு குடும்பமாக, ஒரு அன்பாக நல்லா இருக்குது. அவங்க குடும்பத்தை பார்க்கறது ரொம்ப பிடிக்குது. நல்லா நல்லா அருமையான குடும்பம். இந்த குடும்பம் ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு இந்த நேரத்தில் இறைவனை வேண்டிக்கிறேன். அப்புறம் அந்த படத்தோட இசையமைப்பாளர் ரகுநந்தன் அண்ணன் அவர்கள், இது நாலாவது படம் எங்களுக்கு.
ஹலோ. ஆ, சொல்லுங்கள் ப்ரோ.
அவர் சொன்ன மாதிரி இந்த நாலு படமுமே நாலு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
Okay okay. ம்.
பாடல்களும் ரொம்ப அருமையாக அவர் மெலோடிகள் போட்டிருக்காங்க. இந்த படமும் ஒரு வெற்றி பட வரிசையில் அவருக்கும் எனக்கும் அமையணும்னு நம்புகிறோம்.
அப்படிங்களா, சரி. ஆக்சுவலாக நீங்கள் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் வந்திருக்கேன். நான் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அடிக்கட்டுங்களா? ஆ ஓ. ம். ஓகே.
ரொம்ப நன்றி, இவ்வளோ நேரம் இருந்தீங்க. அப்புறம் வந்து கருணாசனனும் நானும் வந்து ஒரு ஒரு பதினஞ்சு வருஷம் பழக்கம். ஆனால் படமாக பண்ணது வந்து இதுதான். ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு அழுத்தமான ஒரு கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, அதுவும் ஒரு மைக்கேல் பிரதர் மூலியமாக வரணும்னு சொல்லி இத்தனை வருஷமாக காத்திருக்கிறதா நினச்சிருக்கோம். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு அழுத்தமான கேரக்டரு. ரொம்ப அண்ணனும் ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் கொஞ்சம் அதை பிடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி எனக்கு கொஞ்சம் இதாக இருந்தது. அப்புறம் ரெண்டு மூணு நாள் ஷூட்டிங் போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் அந்த கேரக்டருக்குள்ளே போக முடிஞ்சுது. ஃபஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலியில் ஆம்புலன்ஸ்குள்ளே உட்கார வச்சிட்டாங்க. முத முத எனக்கு தான் க்ளோஸ் வைக்கிறாரு. கருணாஸ் அண்ணன் வர்ற ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு. எனக்கு ஃபஸ்ட்டு வந்து கேமரா வச்சுட்டாங்க. வச்சோன்னே ஆ ஓகே, அப்புறம் இங்கிட்டு பாருங்க பிரதர், இங்கிட்டு பாருங்க, இதுதான் இப்போ அவர் அண்ணன் அதை பேசிகிட்டு இருக்காங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஆ அப்படியா அப்படின்ட்டு நான் வழக்கம் போல் நடிப்பு நம்ம நடிப்பை கொட்டணும். உடனே அப்படி இல்லை, லைட்டாக பாருங்க, கண்ணை சுமட்டாதீங்க, கண்ணை இங்கிட்டு பாருங்க இங்கிட்டு பாருங்கன்னாரு. ஐயையோ கொண்டு ஒரு ஆறு ஏழு டேக் ஆச்சு. அப்புறம் அப்புறம் கஷ்டப்பட்டு ஓகே பண்ணியாச்சு. அப்புறம் அடுத்து அண்ணன் வந்தார், கருணாஸ் அண்ணன், ஃபுல் மேக்கப்போட எல்லாம் போட்டு என்னப்பா ரெடியா அப்படின்னாரு. எனக்கா உள்ளுக்குள்ள சிரிப்பு. சரி சரி வாங்க வாங்க அப்படின்ட்டு இங்கிட்டு வச்சாங்க கேமரா. அவர் அண்ணன் உட்காந்தாரு. ஆ என்னப்பா டைலாக்? ஆ right okay, ஆ ready.
இன்னார் வித்து இன்னார் அண்ணா எப்படி இல்லைண்ணே எனக்கு அங்கிட்டு சிரிப்பு. ஒரு நேரம் நமக்கு டவுசர் கிடந்துச்சு. அடுத்தது அண்ணன் வந்தாரு டுமுடுன்னாரு. பார்த்து நான் அவர் அப்படியே இன்னொரு முறை அப்படியே மூணாவது டைம்ல அப்படியே என்னைய பார்த்தாரு. இப்பதானே முடிச்சிருக்கேன் நானு அப்படின்னா. அப்புறம் அவர் ஒரு ஆறு ஏழு டைம் போனோம். என்னப்பா அது ரொம்ப இதாக இருக்காப்புல, நல்லா தானே பண்றேன், என்ன ரொம்ப அப்படின்னு. அப்புறம் போக போக நல்லா வரணும். ஆமா நல்லா தான் பண்றேன்னு சொல்ற மாதிரி பண்ணா நல்லா தான் வரும், நமக்கு வர்றதானே தம்பி நம்ம பண்ண முடியும் என்ன அப்படின்னாரு. இல்லைண்ணே நல்லா தானே இருக்கு, பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்ட்டு. அப்புறம் அவரும் ரெண்டு நாளைக்கு அப்புறம் இந்த ரெண்டு நாள் இந்த ஒரு மாதிரி கஷ்டம் இருந்தது. அதுக்கப்புறம் மூணாவது நாள்ல இருந்து அந்த டைரக்டர் என்ன நினைப்பாருன்னு எனக்கும் புரிஞ்சிருச்சு, அண்ணனுக்கும் புரிஞ்சிருச்சு. ரெடி ரெடின்ட்டு அதுக்கப்புறம் டக்கு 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 டக்குன்னு போயிடுச்சு. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் டப்பிங் பேசுனாங்க. டப்பிங்கில் இப்போ கரெக்டாக என்னைய தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டாங்க. அதே மாதிரி டப்பிங்கில் நான் வேற மொத மொத சென்னை ஸ்லாங் பேசியிருக்கேன். அதில் அதில் போனோன்னே ஆ சென்னை ஸ்லாங்னா ஏய் என்னையா வாயா வாயா உட்காரியா சோயா குந்தினியா ஏய் சாப்பிட்டியா துண்டியா, இது ஜாலியாக பேசிடலாம் அப்படின்ட்டு போனால் துண்டியா துண்டியா இல்லைங்க, அது அந்த தூ போடக்கூடாது, தூ பிரதர். ஐயோ ஐயோ ஏய் என்ன பண்ற, இன்னா இல்ல நா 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 அப்படின்னு. ஐயோ நான் நாவா ரெண்டு அதை கஷ்டப்பட்டு முடிச்சு டப்பிங் ஒரு ஒரு நாலஞ்சு நாள் ஒரு வாரம் போச்சு, முடிச்சிட்டேன். அண்ணன் கரெக்டா அடுத்து அண்ணன் கருணாசன நைட்டு போனேன், என்னப்பா தம்பி டப்பிங்லாம் முடிச்சிட்டியா? ஆ முடிச்சிட்டேனே. உங்களுக்கு நாளைக்கே. எனக்கு உள்ளுக்குள்ள சிரிப்பு, என்ன என்ன தம்பி சிரிக்கிற? இல்லைண்ணே ஒன்றும் இல்லை, நாளைக்கானே. சரி போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. தம்பி நீ நினைக்கிற மாதிரி இல்லை, நான் ட்ராக் வைஸ் பேசி வைக்க சொல்லிட்டேன், போனோடனே அந்த பேசுனதை பார்த்து பேசி விட்டுருவேன் அப்படின்ட்டு அண்ணன் ஒரு ஐடியா பண்ணி ஃபர்ஸ்ட் பேச வச்சுட்டு சொல்லிட்டாரு டைரக்டர். அதுக்கப்புறம் ஈஸியாக போய் அவர் அண்ணன் பேசி விட்டாரு. அதே அந்த அனுபவங்கிறது. காக்கி அவரும் அவரும் காக்கி போட்டிருக்காரு. அதனால வந்து ரொம்ப இல்லை அந்த அளவுக்கு ஒரு உன்னிப்பா வந்து வேலைங்கக்கூடிய ஒரு, ஏன்னா நம்ம இந்த மாதிரி படம் நடிச்சதில்லை, நம்ம நடிச்சதெல்லாம் கலவையா வந்தியா போனியா வந்தியா போனியா அந்த மாதிரி தான் போட்டிருக்கு. இது கொஞ்சம் ஒரு ரெண்டு பேருமே நானும் அண்ணனும் சரி கொஞ்சம் ரொம்ப மெனக்கெட்டு பண்ணியிருக்கோம். அந்த மெனக்கெட்டு இதை வந்து மைக்கேல் அவர்கள் வந்து எங்களுக்கு வேலை வாங்கியிருக்காரு. ஒரு நல்ல படம், இந்த மாதிரி ஒரு நல்ல படத்தை எடுத்த தயாரிப்பாளர்களுக்கும் இதில் வேலை செஞ்ச நம்ம கேமராமேன், எடிட்டர் சார் அவர்கள், அந்த கவிஞர் அவர்கள், அவங்க பாட்டு மட்டும் எழுதலை, ஸ்பாட்லேயே வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக ஒர்க் பண்ணக்கூடியவங்கள அவங்களும் ஒருத்தர். அதனால் அந்த படத்தில் வேலை செஞ்ச அனைத்து டெக்னீஷியர்கள், அனைத்து உதவி இயக்குநர்கள் எல்லாத்துக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். அதேமாதிரி மேனேஜர் வெங்கட் அண்ணன், கண்ணன் அண்ணன் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். யாரையும் விட்டு போயிருந்தால் கூட மன்னிச்சுக்கோங்க. இந்த படத்தை நல்லபடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து நல்லபடியாக எழுதணும் உங்கள் எல்லாத்தையும் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.